வணக்கம், வாழ்க வளமுடன். எனக்கு இந்த வரலாறு படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக சோழர்கள் வரலாறு படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். மற்ற அரசர்கள் மாதிரியும் சில நம்ம முஸ்லீம் அரசர்கள் இருக்கும்போது அவங்களோட லைஃப் ஹிஸ்ட்ரிலாம் நிறைய எழுதி வச்சுட்டு போனாங்க. அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் சோழர்களுக்கு இருந்ததா இல்லையா, அதெல்லாம் எரிக்கப்பட்டதா ஒன்றும் புரியல. சரியான வரலாறு நமக்கு இன்னும் கிடைக்கல. ஏதோ நம்ம இன்னும் ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் மட்டும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அதை அவங்களோட வாழ்க்கை வரலாறு கூட முழுசாக நம்மளால் தெரிஞ்சிக்க முடியறதில்ல. எப்படி இருக்கும்போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆடி திருவாதிரை நட்சத்திரம் வந்தது. அதாவது 2ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 24, 2024 அன்று ஆடி திருவாதிரை வந்தது. அன்னைக்கு ஒரு முக்கியமான தினம் வரலாற்றில், ராஜேந்திர சோழன் பிறந்த தினம் ஆடி திருவாதிரை நட்சத்திரத்தன்றுங்கிறது ஒரு வரலாற்று நிகழ்வு. சரி, அவருக்கு என்னெல்லாம் பேர் இருந்ததுன்னு அவரை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ஆனால் ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் சில பதிவுகள் உண்டு, அதையும் பாருங்கள். கங்கை கொண்ட சோழன்னு அவருக்கு ஒரு பேர். உடையார் ஸ்ரீ ராஜேந்திர சோழ தேவர்னு ஒரு பேர். சோழபுரம் என்னும் ஒரு தலைநகரை புதிதாக உருவாக்குகிறார். தனது தலைநகரத்திலே சோழீஸ்வரம் என்ற பெயரில் பிரம்மாண்டமாய் ஒரு சிவன் கோயில் கட்டுகிறார். மக்கள் பயன்பாட்டுக்காக மிக பெரும் ஏரி ஒன்றை வெட்டுகிறார். தனது நகரத்தையும் சோழீஸ்வர கோயிலையும் சோழபுரம் ஏரியையும் கங்கை நீரால் சிறப்பிக்க வேண்டும் என்பது அரசனின் விருப்பம். உள்ளூரில் தான் காவிரி ஆறு கடலென ஆர்ப்பரிக்கிறதே, பிறகு எதற்கு கங்கையிலிருந்து நீர்? உள்ளூரில் கற்கள் ஏராளமாக இருந்தாலும் இமயத்து கல்லில் தானே கண்ணகிக்கு சிலை செய்தான் சேரன் செங்குட்டுவன். உள்ளூரில் மலை குன்றுகள் இருந்தாலும் இமயத்து பாறையில் தானே புலிச்சின்னம் பொறித்தான் சோழ பெரு தேவன் கரிகாலன். இவர்கள் வழிவந்த ராஜேந்திரனுக்கு அந்த விருப்பம் இருக்கும் தானே. கங்கை நதி கரையில் இருக்கும் வடபுலத்து வேந்தர்களின் அதிகார மமதையை அடக்கி சோழ பராக்கிரமத்தை பறைசாற்ற வேண்டும். தமிழ் நிலத்தை வீரத்தையும் தீரத்தையும் கங்கை கரை பகுதியில் பதிவு செய்ய வேண்டும். கங்கை நீரை தனது சோழ நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். கங்கை கொண்ட சோழபுரம் என்று தனது நகருக்கு பெயர் சூட்ட வேண்டும். கங்கை கொண்ட சோழன் என்னும் பட்டம் தனக்கு வேண்டும் என தீர்மானித்தார் உடையார் ராஜேந்திர சோழர். சோழ பேரரசின் அந்த மகத்தான கங்கை படையெடுப்பு தொடங்கியது. அத்தனை எளிதில் வெற்றி கிடைக்குமா? மிக மிக நீண்ட தொலைவு, பெரும் மலைக்குன்றுகளும் அடர்ந்த காட்டுப்பகுதிகளும் குறுக்கிடும் பெரும் ஆறுகள், இன்னும் பல இயற்கை சீற்றங்கள், வடபுலத்து அரசர்களின் பெரும் படை. 5க்கும் மேற்பட்ட வடபுலத்து அரசர்கள் வென்றால்தான் கங்கை ஆற்றில் கால் வைக்க முடியும். இத்தனை தடைகளையும் தாண்டி சாதித்தது சோழர் படை. கங்கை பகுதி மன்னர்கள் வென்று கங்கை நீரை சோழ நாட்டிற்கு கொண்டு வந்தது. எப்படி நடந்தது இந்த படையெடுப்பு? சோழர் படைகள் எவ்வளவு சென்றது? என்ன வகையான படைப்பிரிவுகள் புறப்பட்டது? எந்த வழியாக சென்றது? குறுக்கிடும் கடல் போன்ற ஆறுகளை சோழர் படை எவ்வாறு கடந்தது? சோழர்களை எதிர்த்த வடபுல மன்னர்கள் யார் யார்? அவர்கள் எவ்வாறு முறியடிக்கப்பட்டார்கள்? கங்கை நீர் எவ்விடத்தில் எடுக்கப்பட்டது? எடுக்கப்பட்ட கங்கை நீர் எவ்வாறு சோழபுரம் கொண்டு வரப்பட்டது? சோழபுரம் வந்த கங்கை நீரை வைத்து என்ன செய்தார்கள்? இந்த அனைத்து விவரங்களையும் திருவாலங்காடு செப்பேடுகளும் ராஜேந்திரனின் சாசன கல்வெட்டுகளும் வரலாற்று நம்மளுக்கு ஒரு எவிடெண்ட்டாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழரின் பெருமை மிகு வீர வரலாற்றை பதிவு செய்யும் திருவாலங்காடு செப்பேட்டின் செய்யுள் 109 முதல் 124 வரை உள்ள வடமொழி பகுதியின் தமிழாக்கம் எப்படி பண்ணியிருக்காங்க என்ன, செப்பேட்டின் 109வது செய்யுள். பகீரதனின் தவத்தின் வலிமையால் பூமிக்கு வந்து கங்கை நீரை தன் தோளின் வலிமையால் அந்த கங்கை நீர் கொணர்ந்து தன் நாட்டை புனிதமாக்க முயன்றான் ராஜேந்திரன்ங்கிறது 109வது பாடல். 110வது பாடல் என்ன சொல்லுதுன்னா, கங்கை நதிக்கரையில் வாழும் பகையரசர்களை வெல்வதற்கு வீரத்தில் சிறந்தவனும் பலமான படைகளை உடையவனும் அறமறிந்தோரில் முதல்வனுமான தன் படைத்தலைவனுக்கு ஆணையிட்டான். செய்யுள் 111. பனிமலையிலிருந்து வரும் கங்கை நீரைப் போல கலகல என்று ஒலி எழுப்பியவாறு அப்படைத்தலைவனின் குதிரைகள் சென்றது. செய்யுள் 112. யானைகள் கொண்டு அமைக்கப்பட்ட பாலத்தால் ராஜேந்திரன் படைகள் கங்கை நதியை கடந்தது. செய்யுள் 113. யானைகள், குதிரைகள், வீரர்கள் இவர்கள் எழுப்பிய புழுதி பறந்தவாறு விக்ரம சோழனின், அதாவது ராஜேந்திரன் படைகள் எதிரி மண்டலத்தில் நுழைந்தன. 114வது செய்யுள் என்ன சொல்லுதுன்னா, ராஜேந்திரனின் படைகள் இந்திரதனின் முதலில் வென்று, அதாவது இந்திரரதனை வென்று சந்திரகுலத்தின் ஆபரணமாய் திகழும் இடத்தை கைப்பற்றியது. செய்யுள் 115 என்ன சொல்லுதுன்னா, நடைபெற்ற போரில் அம்புகளால் துளைக்கப்பட்ட தண்ட நுனியினை உடைய வெண்கொற்றுடை கீழே விழுந்தது. இது சந்திரனின் பிம்பமே கீழே விழுந்தது போல் இருந்தது என்று விவரிக்கிறது. செய்யுள் 116 என்ன சொல்லுது என்ன பார்த்தோம்னா, சிபிகுல அரசனின், அதாவது ராஜேந்திரன் படைத்தலைவன் ரணசூரனை வென்று தர்மபாலனின் நாட்டில் நுழைந்தான். பிறகு தேவநதியான கங்கை நோக்கி சென்றான். செய்யுள் 117. அந்த நதிக்கரையில் இருக்கும் அரசர்கள் படைத்தலைவன் வென்றான். இந்த புனித நீரை தன் தலைவன் மதுராந்தகனுக்காக கொண்டு வந்தான். செய்யுள் 118. கோதாவரி நதிக்கரையை ராஜேந்திர சோழன் அடைகிறார். சந்தன பூச்சிகள் கொண்டு நதிக்கரையில் நீராடி முடிக்கிறார். வெற்றியுடன் வரும் தன் படைத்தலைவனை வரவேற்கிறார். செய்யுள் 119. அவனுடைய வேகமாக அந்த படை எதிரி அரசனை வென்று பெரும் புகழ் மற்றும் ரத்தினங்கள் இவற்றுடன் கங்கை நீரையும் தன் தலைவனுக்காக கொண்டு வந்தது. செய்யுள் 124. தன்னுடைய தேசத்தில் சோழகங்கம் என்ற பெயருடையதும் கங்கை நீரால் ஆனதுமான ஜெய ஸ்தம்பம் ஒன்றை நிறுவினான். நீர்மயமான வெற்றித்தூண்னு அதுக்கு பேர். இவ்வாறு ராஜேந்திரன் கங்கை படையெடுப்பு, இப்படையெடுப்பு பற்றிய குறிப்பு நிகழ்வுகள், வீரர்கள், படை, குதிரைப்படை, யானைப்படை என்ற சோழரின் முப்படைகளும் பங்கேற்றன. மிக பிரம்மாண்டமான கங்கை ஆற்றை யானைகளை கொண்டு பாலம் அமைத்து கடந்தார்கள். எதிர்த்த மன்னர்கள் அனைவரையும் வென்று கங்கை நீர் எடுக்கப்பட்டது. கோதாவரி நதிக்கரையில் நீராடிய சோழ பேரரசர் ராஜேந்திரன் கங்கை நீருடன் வரும் தனது படைகளை வரவேற்றார். கங்கை நீர் கொண்டு சோழபுரம் சிறப்பிக்கப்பட்டு கங்கை கொண்ட சோழன் என்ற பெயர் சூட்டப்பட்டது. சோழீஸ்வரருக்கு கங்கை நீரால் திருமஞ்சனம் செய்து கங்கை கொண்ட சோழீஸ்வரம் என்று பெயரிடப்பட்டது. ஏற்கனவே வெட்டி வைத்திருந்த இந்த பிரம்மாண்டமான சோழ ஏரியில் கங்கை நீர் ஊற்றப்பட்டு சோழகங்கம் ஏரி என்று பெயர் வைக்கப்பட்டது. ஏரியில் ஊற்றப்பட்ட கங்கை நீர் ஒரு நீர்மயமான வெற்றித்தூண் போல் இருந்தது, அதாவது ஜலஸ்தம்பம். இது பெரும் வெற்றியின் விளைவாக கங்கை கொண்ட சோழன் என்ற வரலாற்று பெயர் பெற்றான் ஸ்ரீ ராஜேந்திர சோழன். இந்த பதிவு முடியுது. அது மட்டும் இல்லாமல் தமிழர்களின் வரலாற்று பெருநிகழ்வான சோழர்களின் கங்கை படையெடுப்பு தொல்லியல் தரவுகள் செயற்கை, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் காட்சிகளாக உருவப்பட்டு பார்த்தால் சமகாலத்திற்கே சென்ற அந்த காலத்துக்கு சென்ற உணர்வு நமக்கு வரும். முயற்சி பண்ணி யாராவது இதெல்லாம் எதிர்காலத்தில் ஒரு டாக்குமெண்ட் பண்ணாங்கன்னா இப்போ இருக்க தொழில்நுட்பத்தில் நம்மளோட எதிர்கால சந்ததிகள் நம்மளோட வீர வரலாறையும் நாம் எப்படிப்பட்ட பரம்பரையில் வந்தவர்கள் என்பதையும் அறிந்து கொண்டு புரிந்து கொள்ள முடியும். வாழ்க வளமுடன்.